ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், Puskara Divinity ஷாப்ல இருந்துங்க. என்ன ஏதோ குழந்தைய மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆக்சுவலா நிறைய மெசேஜ், நிறைய என்கொயரி எனக்கு வரும். என்னன்னா, சரண்யா எப்போ வந்து அந்த அழகான குழந்தை உங்களோட புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல வரப்போகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு என்னன்னா, அந்த குழந்தைய உங்களுக்கு காமிக்கும் போது ரொம்ப அழகா அற்புதமா இருக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி எனக்கு கிடைச்சிருச்சுங்க. அந்த குழந்தைய பாக்குறீங்களா? இவங்க தான் அந்த குழந்தை. நீங்க வந்து ஐயனோட வேலை வந்து ஆயுதமா நினைச்சா ஆயுதம், குழந்தையா நினைச்சா குழந்தை, தற்காப்பு நம்மள எல்லாரையும் காக்குற கடவுளா நினைச்சா அவரு காக்குற கடவுள். பாருங்க, உங்களுக்காகவே இந்த வேல் வந்து பாத்தீங்கன்னா கீழே பாருங்க, அந்த பீடமே வந்து நல்லா வெயிட்டா கொடுத்துருப்பாங்கங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் ஐயனோட வேல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஒரு ரெட்டு கலர்ல, அதாவது சிவப்பு கலர் கல்லு வச்சு வந்திருக்கோங்க. இவங்களோட சைட் வியூ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த வித் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கெட்டியா பண்ணிருப்பாங்கங்க. இது பேக் வியூ, அப்புறம் இன்னொரு சைட் வியூ. ஐயனை நல்லா பாத்துக்கோங்க. ரொம்ப அழகான வேல், ஒன்பதரை இன்ச்ல இருப்பாங்க, ஆறுநூறு கிராம்ங்க. இவங்களோட விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங். இப்போதைக்கு கொஞ்சம் தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இமீடியட்டா ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு நான் சொல்றேன். ஐயனோட வேல் வாங்கும் போது உங்களுக்கு ரெண்டு திருச்செந்தூர் பிரசாதம் இலவசமா வந்துருங்க. இந்த திருச்செந்தூர் பிரசாதத்துல பன்னீர் இலை விபூதி, பச்சை கலர் கயிறு, மீனாட்சி அம்மன் குங்குமம் இலவசமா கொடுக்குறோம். எப்பவுமே ஒண்ணுதானே கொடுப்பேன். ஐயனோட பிறந்த நாள் வர்றதுனால ஜூன் பத்தாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் ஆர்டர் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒண்ணுக்கு பதிலா ரெண்டு வாங்கிக்கோங்க. வேல் கூடி எல்லாரும் நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.